இந்த தீபாவளிக்கு நீங்கள் முறுக்கு ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக BUTTER MURUKU செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இந்த கப்பில் 1.5 கப்பு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதில் 3/4 கப்பு வந்து நான் வந்து கடலை மாவு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. அப்புறம் ஓமம் வந்து ஒரு டீஸ்பூனை நல்லா இந்த மாதிரி ஸ்க்ராம்பிள் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது கூடவே நான் வந்து பட்டர் போட்டிருக்கிறேன். நான் வந்து ஒரு 40 கிராம் பட்டர் போட்டிருக்கிறேங்க. இதில் நான் வந்து 3 குழிக்கரண்டி போட்டிருக்கிறேன். மெல்ட்டு பண்ணி நீங்கள் பட்டர் போட்டீங்க அப்படின்னா எண்ணெய் நிறைய குடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா எண்ணெய் அவ்வளோக்காக குடிக்காது. காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து மிளகாத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பெல்லாம் கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க. உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேர்க்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க முறுக்கு சுடுறது. அதாவது வீட்டிலே குழந்தைங்க கேட்டாங்கன்னா சுட்டு கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கணும். அதாவது இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி நின்றுச்சுன்னா நல்லா மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதாவது சுடு தண்ணி ஊற்றக்கூடாது, பச்சை தண்ணி ஊற்றியே நம்ம பிசைஞ்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அளவாக போட்டு நம்ம சுட்டு பார்க்கலாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறையா கூடி போட்டு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 1 வீக்கு 10 டேஸ்க்கு அந்த மாதிரி. இப்போ கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம முறுக்கு புளிகிற அச்சில் வந்து ஒரு ஸ்டார் வச்ச தட்டு தான் நான் எடுத்துக்கிறேங்க. அதை வச்சு நம்ம வந்து அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் ஒட்டாமையும் நமக்கு வந்து டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பிழியறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன உருண்டையை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அளவாகவே உருண்டை வச்சுக்கலாங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். நான் தேங்காய் எண்ணெயில் தான் சுட்டுருக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் சுட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா மணமாக இருக்குங்க, உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சோம் அப்படின்னா எண்ணெய் அவ்வளோக்காக குடிக்காது. இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம சுற்றிக்கலாங்க. இல்லைன்னா ஒத்த ஒத்தையாக வேணாலும் நம்ம பிழிஞ்சிக்கலாம், நம்ம இஷ்டம்தான் அது. பார்த்திங்கன்னா மெதுவாக இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பிழிஞ்சு விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் அலங்காமல் திருப்பி போடுங்க. அவ்வளோதான், சூப்பரான ஈஸியான டேஸ்டியான நல்ல BUTTER MURUKU நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெயும் பார்த்திங்கன்னா அவ்வளோக்காக குடிக்கலை. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.